வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு தென்காசி மாவட்டத்தில் வந்து 490 அடிக்கு ஒரு solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த போர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 490 அடி. இது வந்து பார்த்திங்கன்னா தென்காசி பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நாங்கள் 490 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தி, மோனோபெர்க் பேனல் வந்து 6 பேனல் 400 வாட்ஸில் பயன்படுத்தி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே பயன்படுத்தியிருந்த பேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 வருஷம் வாரண்ட்டி, மோட்டருக்கு 3 வருஷம் வாரண்ட்டி, டிரைவுக்கு 3 வருஷம் வாரண்ட்டி. இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா PMSM technology motor, fully SS motor. So சோலாரில் performance நல்லா பண்ணும், லோ லைட்டிங்லேயும் நல்லா ஒர்க் ஆகும். அது போக நம்ம அமைச்சு கொடுத்துருக்கிற இடி தாங்கி வந்து 20 அடி உயரத்துக்கு இடி தாங்கி அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா mobile on off, dry run protection எல்லாமே இருக்கும். விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களில் கரண்டு இழுக்க முடியாமல் இருக்கும், இல்லைன்னா கரண்ட் வாங்க முடியாமல் இருக்கிற இடங்களுக்கு நீங்கள் solar water pump அமைத்து விவசாயம் பார்த்துக்கிடலாம். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்களில் கிணறு, போர்வெல்லுக்கு solar motor அமைக்கணும் அப்படின்னா வீடியோவில் தெரியக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணிவிட்டு solar water pump அமைக்கிறத பற்றின முழு விவரங்களையும் தெரிவிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். விவசாய சம்மந்தமான குரூப்பில் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 2 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. Thank you.